Hi friends, welcome to our channel J D nice day. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு கெமிக்கல் ஃப்ரீ ஹேர் டை தான் ரெடி பண்ணுறோம். வெறும் மூணு பொருட்கள் தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்கள் நரைமுடிகளில் பிடிச்சி சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும், நல்ல கருகருன்னு மாறும். அது மட்டும் இல்லாமல் இதில் எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ் தான், எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இருக்காது நீங்கள் எத்தனை தடவை யூஸ் பண்ணாலும். ஸோ ரொம்ப குயிக்காகவும் ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி எந்த ஏஜில் இருக்கவங்களும் இந்த ஹேர் டையை தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் J D nice day சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு நமக்கு தேவைப்படுற இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா மருதாணி இலைகள் தான் எடுத்திருக்கேன். இது நான் அலசி நல்லா காய வச்சு கொஞ்சம் ட்ரையான லீஃப் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஒரு வேளை ஃப்ரெஷ்ஷான இலைகளாக யூஸ் பண்ண போகிறீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி நிழல்லே உலர்த்தி வச்சுக்கோங்க. ரொம்ப காயலைனாலும் பரவாயில்ல, பட் தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, ஈரப்பதம் இல்லாமல் ஃபுல்லாக வந்து ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ஈரமே இல்லாமல் நல்லா ட்ரையான இலைகளாக இருக்கும்போது தான் நீங்கள் இதை ரெடி பண்ணி ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம எப்போவுமே எந்த ஒரு இலைகளும் நம்ம யூஸ் பண்ணும்போது, ட்ரையாக யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, இந்த மருதாணி இலையாக இருந்தாலுமே நிழல்லையே வந்து நம்ம ஓரளவு அந்த ரூம் டெம்பரேச்சர் காத்தோட்டமாக இருக்கிற இடத்துலையே நம்ம காய வச்சுக்கலாம். வெயிலில் டேரெக்டாக வச்சு காய வைக்காதீங்க. அப்படி காய வச்சிங்கன்னா அதோட அந்த இலையோட தன்மையே மாறிடும். ஸோ அது ரிசல்ட்டும் வந்து எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ இந்த ஹென்னா லீஃப் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சது ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே இன்னும் ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு அயன் பாத்திரம் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட நார்மலாக ஏதாவது அடிகனமான பாத்திரமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். கருஞ்சீரகம், பிளாக் சீட், kalonji சீட்ஸ்ன்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப நல்லது, நம்ம ஹேருக்கும் நல்லது, ஸ்கேல்ப்பை ஸ்ட்ரென்த் பண்ணும், ஹேர் ரூட்ஸை வந்து நல்ல ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். ரொம்பவே முக்கியமாக நரைமுடி வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும், கிரே ஹேரை ரிவர்ஸ் பண்ணி இளநரையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொடுத்து நல்ல கருகருன்னு மாறும். இது ஹேரை வந்து நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணுறதோட மெலனின் பிக்மெண்ட் அதிகரிக்கும். ஸோ முடியோட கருமைக்கு தேவையான இந்த மெலனின் சத்துக்களை வந்து கொடுக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட். ஸோ இது அந்த கருமையை தக்க வச்சுக்கிறதுக்கும் வளர முடியும் நல்ல கருகருன்னு வளரவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இது கூட சேர்க்குறது ஒரு ஸ்பூன் டீ பவுடர். எந்த டீ பவுடர்னாலும் சேர்த்துக்கலாம். டீ பவுடர் ஆட் பண்ணுறதுனால கலர் கிடைக்கிறது, அதாவது ஹேர் கலரிங், நரை முடிக்கு நல்ல கலரிங் தரதோட முக்கியமாகவே முடி நல்ல ஷைனிங்காக இருக்கும். இதுவுமே முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, ஹேர் ரீக்ரோத்துக்கு சப்போர்ட் ஆகும். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற எந்த டீ பவுடர்னாலும் ஆட் பண்ணிக்கலாம்.
பிளெயின் டீ பவுடர் எந்த பிராண்ட் வேணாலும் சேர்க்கலாம். இந்த மசாலா டீ பவுடர் மாதிரி எதுவுமே ஆட் பண்ணிக்க வேண்டாம். இந்த டீ பவுடரும் kalonji சீடு இந்த கருஞ்சீரகமும் வறுப்படும் போது நல்ல ஒரு ஸ்மெல் தெரியும். நீங்கள் வந்து அடுப்பு அந்த லோ ஃப்ளேம்லேயே வச்சு யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஹையாக வச்சிட வேண்டாம். இது இப்போ கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த ஹென்னா லீஃப், அதாவது எடுத்து வச்சுருக்க இந்த மருதாணி காய்ஞ்ச இலைகள் இருக்கு இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முக்கியமாக இந்த இலைகள் வந்து நல்ல கலர் மாறி வரும். ஃபுல்லாக கருப்பாக மாறலனாலும் ஒரு மாதிரி ப்ரௌன் வித் பிளாக் ஷேட் மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரையும் வந்து நம்ம இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம மருதாணி மட்டுமே ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது ஒரு மாதிரி ஆரேஞ்ச் ஷேட் கொடுக்கும். அதனால் நிறைய ஹேர் டையில் அது கூட சில இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம ஆட் பண்ணும்போது நல்ல கருப்பாக நல்ல பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி தான் இந்த மருதாணி இலைகள் கூட நம்ம இப்போ ரெண்டு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு டார்க் ஷேட் கிடைக்கும். ஹேர்லேயும் பிடிச்சி நல்ல கருகருன்னு மாறும். வளரக்கூடிய முடியும் நல்ல கருமையாக வளரும். அந்த லெவல் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த ஹென்னா லீவ்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது டக்குன்னு நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ரெடி பண்ண தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒவ்வொரு தடவை இதை நீங்கள் வறுத்து வறுத்து யூஸ் பண்ண வேண்டியது இருக்காது. ஒன்ஸ் நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மருதாணி இலையோட கலர் ஓரளவு மாறி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட கலந்துக்கலாம். நல்லா ஈவனாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் கம்ப்ளீட்டாக கலர் மாறி வரும். இல்லைன்னா கொஞ்சம் இலைகள் வந்து அங்கங்கே அப்படியே இருக்கும். ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஸோ அதனால் கொஞ்சமாக இந்த மாதிரி இடையிடையே கலந்து விட்டுட்டே இருங்க. ஸோ அவ்வளோதான். இதில் வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த மூணு பொருட்கள் தான். ஸோ எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் நம்ம சேர்க்குறோம். இலை நிறையா இருக்குன்றவங்க கூட இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜிலலாம் நிறைய முடி இருக்குன்றவங்க தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது பெர்மனெண்ட்டான ஒரு ரிசல்ட் தெரியும். இப்போ இது பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. இந்த இலைகள் வந்து இந்த சூடுலேயே உங்களுக்கு அந்த மாதிரி நொறுங்க ஆரம்பிச்சிடும். அதாவது நல்ல பவுடராக மாறிடும். இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே நல்லா ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு இதை பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போது இது கம்ப்ளீட்டாக நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா பவுடர் பண்ணியாச்சு. இருந்தாலுமே கருஞ்சீரகம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு அந்த நர நரன்ட்டு இருக்கும். ஸோ ஃபைனாக இருந்துச்சுன்னா உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லாவே ஒட்டிடும், ஒரு பேஸ்ட் மாதிரி ஒட்டிக்கும். அதனால் நான் அரைச்சதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வச்சு இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கிறேன். நல்ல ஃபைனாக இருக்கும்போது முடியில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஹேர்லேருந்து உங்களுக்கு சீக்கிரம் உதிராது, நல்லாவே உங்கள் முடியோட பிளெண்ட் ஆகிக்கும், ஒட்டிடும். இது ஃபுல்லாக சலிச்சிட்டு இந்த பவுடர் வந்து இந்த அளவு இருக்குது, ஒரு நாலு ஸ்பூனுக்கு இருக்கும். இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறது இல்லை. நான் இதுலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன்.
இப்போ ஒரு தனியாக பவுலில் ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிறேன். மீதி வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் எடுத்துக்கிட்டது தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நார்மல் கோகோனட் ஆயில் தான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணலாம். ஹேர் ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க ஆலிவ் ஆயில், பாதாம் ஆயில் இருந்தால் கூட இது கூட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவு மரச்செக்கில் ஆட்டின ஒரிஜினல் ஆர்கானிக் கோகோனட் ஆயிலாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப எண்ணெயும் சேர்க்க வேண்டாம், இது கரெக்டாக இருக்கும். இந்த ஹேர் டை மிக்ஸ் பண்ணி உடனே அப்ளை பண்ணுறதை விட ஒரு ஒன் ஹவர் வரையும் எண்ணெயிலே நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. எங்கெல்லாம் கிரே ஹேர் இருக்கோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுங்க. இந்த ஹேர் டை போட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நல்லா ட்ரை ஆகிடுச்சுன்னா அப்படியே உங்கள் முடியில் ஒட்டிடும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எப்போ வேணுமோ அந்த டைமில் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவு ஷேக்காயாக யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ரொம்ப மைல்டான ஹெர்பல் ஷாம்பு, பேபி ஷாம்பூஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து தண்ணியில் டைல்யூட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இன்ஸ்டண்ட்டாக இதை நீங்கள் சூப்பராக கவர் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய அந்த நரைமுடிகளை பிடிச்சி நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்லாவே ஒட்டிக்கும். உங்களுக்கு வந்து ஹேர் டை போட்ட மாதிரியும் தெரியாது. நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. அதுக்கப்புறமா கை வச்சா கூட ஒட்டாது. இதை வந்து நீங்கள் கண்டினியூவாக வீக்லி டூ டைம்ஸ் யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய அந்த நரைமுடிகள் எல்லாம் படிப்படியாக அந்த நிறம் குறைஞ்சி நல்லாவே கருகருன்னு மாறி வரும். ஒரு பெர்மனெண்ட்டான ரிசல்ட் தெரியும். இன்ஸ்டண்ட்டாகவும் கவர் பண்ணிக்கலாம். எந்த கெமிக்கலும் இல்லாமல் இந்த மாதிரி ஹெர்பலாக ஒரு ஹேர் டை பவுடர் ரெடி பண்ணி நம்ம முடியில் அப்ளை பண்ணும்போது ஈஸியாக அந்த நரைமுடிகளும் கவர் ஆகிடும். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. மீதி இருக்க இந்த பவுடரை ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்ப ஒரு நாள் முன்னாடியே கூட ஆயிலில் நீங்கள் பவுடர் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே கூட அப்ளை பண்ணிக்கலாம். பட் ஆயிலை நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மூணு நாள் மட்டும் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் அப்படியே ஸ்டோர் பண்ணிக்க வேண்டாம். பவுடராக நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு ஒரு ரெண்டு மாதம் வரையும் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் இதே மெத்தடில் ரெடி பண்ணி பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.